பண்புடைமை அதிகாரம். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. குறள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பொருள். பொருள் சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் திரிந்துவிடும். அதுபோல நற்பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமும் யாருக்கும் பயனின்றி அழியும். ஓகே, பொருள் இன்னொரு தடவை சொல்கிறேன், சரியா? தூய்மையற்ற பாத்திரத்தில், அதாவது நல்ல சுத்தமாக இல்லாத பாத்திரத்தில் நம்ம தூய்மையான பாலை வச்சோன்னா அந்த பாத்திரம் அழுக்காக இருக்கனால அந்த பாலும் கெட்டு போயிடும். பாத்திரம் நல்லா, பால் நல்லா தான் இருக்குது, ஆனால் அந்த பாத்திரம் அழுக்காக இருக்கனால எப்படி அந்த பால் வந்து திரிஞ்சு போயிடுதோ அது மாதிரி நற்பண்பு இல்லாதவங்க, நல்ல குணம், நல்ல பண்பு, நல்ல விஷயங்களை செய்கிறவங்க, நல்லதை பேசுகிறவங்க, அந்த மாதிரி இல்லாமல் தீய விஷயங்களை பண்ணுறவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள தான் வந்து என்னன்னு சொல்லுவோம், நற்பண்பு இல்லாதவங்க. அவங்க வந்து நிறைய செல்வத்தை சேர்த்து வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்க. எப்படியாவது கெட்ட விஷயங்களை செஞ்சு, கெட்டதை பேசி, கெட்டதை செஞ்சு நிறைய பணம் எப்படியோ தீய வழியில் சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா அது நல்லதை செஞ்சு சேர்த்து வைக்காதது, கரெக்டாக? அதனால அந்த பணமும் அவங்கள்ட்ட இருக்காதான், ஒரு நாள் என்ன ஆயிடுமா, அழிஞ்சு போயிடுமா. எப்படி அந்த தூய்மையற்ற பாத்திரத்தில் அந்த நல்ல பால் வச்சு எப்படி அந்த பால் திரிஞ்சு போதோ அது மாதிரி நற்பண்பு இல்லாதவங்க சேர்த்த செல்வமும் எவ்வளோ செல்வமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சொத்தாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நல்ல பண்பு இல்லை, அப்போ அந்த செல்வமும் ஒரு நாள் என்ன ஆகும், அழிஞ்சு போயிடும். அப்போ நம்ம நல்ல வழியில தான் வந்து பொருளை சேர்க்கணும். நல்லா படித்து வேலைக்கு போய் நல்லா சம்பாரித்து அந்த மாதிரி சேர்க்கணும். ஒரு வேளை படிக்கலை அப்படின்னா இப்போ அப்பா அம்மாலாம் இருக்காங்க, ஒரு சில பேர் படிக்காமல் இருப்பாங்க, அவங்க வந்து நல்லா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரித்து அந்த மாதிரி பணம் சேர்க்குறாங்க, அதெல்லாம் நிலைக்கும். தீய வழியில் தீய வழியில் நம்ம சேர்த்தோன்னா அது நிலைக்குமா? நிலைக்காது. பொருள் சொல்லலாமா? ஓகே, இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கள், ஓகேவா? யார் சொல்கிறீங்க? ஓகே, சின்ன பிள்ளைங்கள்ட்ட ஃபஸ்ட்டு கேட்டு வரேன். மற்றவங்களாம் அமைதியாக இருங்க, அப்போ தான் கேட்கும்.
அக்கா, அப்போ ஒருத்தவங்க வந்து பாத்திரத்தை கழுவாம வச்சுருக்காங்கக்கா.
ம்.
அதில் தான் பால் தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்கக்கா. அது கெட்டு போயிரும்க்கா.
ஓகே. ம்.
அப்போது நம்ம அதெல்லாம் குடிக்க முடியாதுக்கா.
ஆமாம். ம். அது மாதிரி நம்ம வந்து எந்த வழியில் பொருளை சேர்க்கணும்? நல்ல வழியிலையா தீய வழியிலையா?
நல்ல வழியிலக்கா.
ஓகே, வெரி குட், கை தட்டுங்களேன். ம்.
அக்கா, இப்போ ஒருத்தவங்க த- ப- தட்டு கழுவுறாங்கக்கா.
ம்.
அதில் அக்கா த பாலெல்லாம் பால் தண்ணி இதெல்லாம் ஊற்றி வச்சுருப்பாங்கக்கா.
ம்.
அதில் ஏதாச்சும் வந்து விழுங்கும்க்கா.
ம்.
அதை வந்து அதை நம்ம வந்து குடிக்கக்கூடாதுக்கா.
ம்.
அப்
ஓகே, போதும். ஆ, இங்கே யார் சொல்கிறா மூணாவதுல? ம்
அக்கா, இப்போ நம்ம வந்து பாத்திரம் கழுவாத இதில் வந்து நம்ம பாலை ஊற்றுறோம்க்கா, அது வந்து இதாகி போயிடுதுக்கா.
ம் ம்
அது போல் நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து கெட்ட கெட்டது மாதிரி பண்ணுறாங்களக்கா. அது மாதிரி ப பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த பணம் அதெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்கக்கா.
ம்
அதெல்லாம் அப்படியே இருக்கும்க்கா.
ம்
அது தீய ம தீய இது பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த பணம் சேர்த்து வச்சுருக்கிறதுலாம் அழிஞ்சு போயிடும்.
ம் வெரி குட், சூப்பர், கரெக்டாக சொல்லிட்டியே. லாவண்யா கை தட்டுங்கடா. நாலாவதுல யார் சொல்கிறா? கை தூக்காமல் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் என்ன சொல்கிறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆ சொல்லுமா, கையில் கட்ட வேணாம், சொல்லு.
அக்கா, இப்போ நம்ம வீட்டில் கழுவாத பாத்திரம் இருக்குக்கா.
ம் ம்
இந்த பாத்திரத்தை பால் ஊற்றி வைக்கிறோக்கா.
ம்
அந்த பாலை எடுத்து குடிக்க முடியாதுக்கா, அது கெட்டு போயிருக்கா.
ம் ம்
அதனால் நம்ம இப்போ நிறையா காசு சேர்த்து வச்சுருக்கோக்கா.
ம்
அது நம்ம இப்போ தீய வழியில் போனோம்னா அந்த காசு ஃபுல்லாக இருக்காதுக்கா.
ம்
இப்போ நம்ம நல்ல வழியிலே போய்கிட்டே இருந்தோம்னா, நல்ல வழியிலே முன்னேறணும் முன்னேறினோம்னா நம்மளுக்கு தீய இது இருக்காதுக்கா,
ம் ம் நல்ல வழியில் அந்த பணம் சேர்த்தோன்னா அந்த பணம் வந்து அழியாது. தீய வழியில் சேர்த்தோன்னா அழிஞ்சிரும்.
அழிஞ்சிருக்கா.
கரெக்டாக தானே சொல்கிற? ஆ, சூப்பராக சொல்கிற, வெரி குட். கரெக்டாக சொல்கிறான், ஆனால் கை தூக்காமல் இருக்கான். தெரிஞ்சுக்கிட்டே கை தூக்காமல் இருக்காதீங்க, தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். இவனே கரெக்டாக சொல்லிட்டான், இன்னொரு ஆள் சொல்லுங்கள். அஞ்சாவதுல வேறு ஆள் சொல்லுங்கப்பா. நீ நாளைக்கு சொல்லியா? நீ நிறைய வாட்டி சொல்லிட்டல்ல. மோனி சொல்கிறியா? ம் சொல்லுப்பா.
அக்கா, இப்போ ஒரு அழுக்கான பாத்திரம் இருக்கா, அதில் பாலை கொட்டும் போது அந்த பால் கெட்டு போயிரும்க்கா.
ம் ம் ம்
அது அவங்க குடி அதே மாதிரிக்கா அதே மாதிரி அவங்க பணம் சேர்த்து வச்சுருக்காங்கக்கா.
ம்
அது தீயை வந்து அந்த பணம் அழிஞ்சிருக்கா.
தீய வழியில் சேர்த்தோன்னா. ம்
அது நல்ல வழி யூஸ் பண்ணால் பணம் அப்படியே இருக்கும்க்கா, அழியாமல் இருக்கும்.
ஓகே, வெரி குட். மோனிஸ் கை தட்டுங்கய்யா. ஒன்று டு அஞ்சாவது பிள்ளைங்களே எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஓகேவா? நீங்கள் நாளைக்கு சொல்லுங்கள். ஆ, thank you.